ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை மருமகள் வந்தாள். உமா சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்தவள். மாமாவின் பாதுகாப்பில் வளர்ந்து படித்து வங்கியில் நல்ல வேலையில் இருந்தாள். அவள் மாமா பார்த்த பையன் பாபு உமாவுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை என்றாலும் அவர் சொல்வதை மீற முடியாமல் திருமணம் செய்து கொண்டாள். கணவர் பாபுவுடன் 2 வருட வாழ்க்கை நரக வேதனை. அவள் பட்டப்பாடு அப்பப்பா! தினமும் குடித்துவிட்டு வந்து அடி உதை என்று பொறுக்க முடியாமல் ஒரு நாளில் புதிய தீர்மானம் செய்தாள். ஒரு சிறிய வீடு வாடகைக்கு பார்த்து அவனை விட்டு விலகி தனியே வாழத் தொடங்கினாள். மாமியார் மீனாட்சி ரொம்ப நல்லவள். மகனை சரியாக வளர்க்காமல் செல்லம் கொடுத்து இப்பொழுது கஷ்டப்படுகிறாங்களே என்று மீனாட்சியை நினைத்து உமா மிகவும் வேதனைப்படுவாள். உமா தனியே வாழத் தொடங்கி 3 வருடங்கள் வேகமாக நகர்ந்தன. அன்று ஞாயிற்றுக்கிழமை. உமா ரிலாக்ஸ்டாக அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த போது வாசலில் மணி அடித்து கலவரத்துடன் வேகமாக உள்ளே வந்தாள் விமலா. ஏய் உமா, உனக்கு ஒரு துக்க செய்திடி. உன் புருஷன் பாபு இன்னைக்கு காலையில் மாரடைப்பால் செத்துட்டாரடி என்றாள். உமா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல், விமலா காஃபி குடிக்கிறாயா என்று கேட்க விமலா அவளை பார்த்து முறைத்தாள். விமலா, ஏன் என்னை முறைக்கிறாய்? பாபு என் கணவர் இல்லை. அவர் யாரோ நான் யாரோன்னு வாழுறேன். யாரோ இறந்ததற்கு நான் ஏன் வருத்தப்படணும் என்றவுடன் விமலா வேகமாக சென்று விட்டாள். உமா அடுத்த சில மணி நேரம் யோசித்தாள். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தது போல் வீட்டில் எல்லா சாமான்களையும் பேக்கிங் செய்தாள். வீட்டு சொந்தக்காரர் மணிமாமாவிடம் சென்று தான் வீட்டை காலி செய்வதாக சொல்லி அந்த மாத வாடகையும் கொடுத்தாள். ஆஃபீஸுக்கு ஃபோன் செய்து லீவு சொல்லிவிட்டு ஒரு டெம்போ ஏற்பாடு செய்து எல்லா சாமான்களையும் ஏற்றிக்கொண்டு தன் மாமியார் மீனாட்சியின் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினாள். மீனாட்சி அம்மாள் வாசலில் டெம்போ சத்தம் கேட்டு வெளியில் வந்தாள். உமா டெம்போவில் சாமான்களுடன் வந்திறங்குவதை பார்த்து சிலை போல் நின்றாள். உமா அருகில் வந்து, அம்மா, நான் சிறுவயது முதல் தாயன்பிற்காக ஏங்கியவள். திருமணமானவுடன் தாய் கிடைத்தாள் என சந்தோஷமடைந்தேன். அது நீடிக்கல. இப்போ நீங்கள் மகனை இழந்து தனிமரமாக நிற்கிறீங்க. உங்களை தனியே தவிக்க விட மாட்டேன். நான் மகளாக எப்பொழுதும் உங்களுடன் வாழ வந்துவிட்டேன் என்று கூறினாள். மீனாட்சி அம்மாள் திக்கு முக்காடி போய் அவளை கட்டி தழுவிக்கொண்டு என் மருமகள் மகளாக வந்துட்டா என்று நினைத்து கொண்டாள்.
இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.